திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியல் திருவாசகத்தில் திரு அண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். சொல்லுவது அறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் எனச் செய்தது தெரியேன் ஆ ஆ செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழும் தன் பாற்கடல் திரைபுரை வித்து. அதாவது இறைவன் வந்து மாணிக்கவாசகருக்கு காட்சி கொடுத்துட்டார். அதாவது யாருக்குமே புலப்படாத அந்த இறைவன் எப்படி வந்து காட்சி கொடுக்குறாரு? தன்னேர் இல்லோன் தானேயான தன்மை, தானா வந்து அவருக்கு மாணிக்கவாசகருக்கு காட்சி கொடுத்துட்டார். அந்த காட்சி கொடுத்த அந்த ஒரு நிலைப்பாட்டை போன வரிகள்ல சொல்றாரு. நீ வந்து எல்லாருக்கும் தெரிகிற உள்ளங்கனி நெல்லிக்கனி போல நீ எனக்கு எல்லாமேவும் இருந்தப்பா. ஆனா என்ன பண்ணாராம், எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டாராம், வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க போலான்னு. மாணிக்க வாசகரை மட்டும் அங்கேயே விட்டுட்டாராம். நீ தில்லைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அந்த பிரிவை சுவாமி வந்து தன்னை ஆட்கொண்டு அருளி செய்து இது பண்ண பிரிவை மாணிக்க வாசகரால தாங்க முடியல. ஏன்னா அவ்வளோ இன்பத்தை அவர் அப்பதான் அனுபவிக்கிறாரு. இறைவன் வந்தாரு ஆட்கொண்டாருங்கிற அந்த இன்பத்திலேருந்தே மாள முடியல. அதுக்குள்ளேயும் விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? அத சொல்றாரு, சொல்லுவது அறியேன் வாழி முறையோ அப்படிங்கிறாரு. நான் எப்படிப்பா சொல்ல முடியும் அத? என்னால நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஓ, நீ வந்த நான் என் எப்படி நான் சொல்றது? எனக்கு வந்து எலி வந்து எனக்கு கருணையா வந்து நீ என்னை ஆட்கொண்ட அந்த பெருமையை நான் எப்படி சொல்றது? வாழி முறையோ, நீ வாழ்கப்பா, ஆனா நீ எனக்கு செய்தது வந்து முறையா? நீ இப்படி பண்ணலாமாப்பா? புலம்புறாரு. முறையோ, ம் நீ என்னை ஆட்கொண்டுட்டு இப்படி பண்ணலாமா நீனு? என்ன சொல்றாரு? தரியேன் நாயேன் தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது. நான் நான் என்னப்பா பண்ணுவேன்? என் என் என்னால் என்ன செய்ய முடியும்? நீ என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டியேப்பா, நான் எப்படி எப்படி இதுலேருந்து நான் எப்படி மீண்டு வருவேன்? நீ இருக்கும்போது உன்னைய நான் பிடிச்சிருக்கணுமோ? நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. க்ஷண நேரத்தில் வந்த வந்த உடனே நீ வந்து என்ன பண்ண, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையை பற்றி எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்படி வாழ்தல்ங்கிறது முறையாகுமா? இனி நான் வந்து உயிர் வாழவே மாட்டேன்ப்பா. நான் நாயேனாகிய எனக்கு தானாகி அவன் செய்த திருவருள் இல்லையா இது, இதை நான் என்னவென்று சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியேன் தெரியலையேப்பா. ஆ ஆ அப்படிங்கிறது ஆ வாவா மாறும். ஆ செத்தேன், ஐயோ நான் ஐயகோ நான் என்ன பண்ணுவேன், நான் இறந்தே போயிட்டேன். உன்னைய விட்டு பிரிஞ்சு இருக்கிற ஒரு வாழ்வும் ஒரு வாழ்வா, எதுக்கு நான் இருக்கணும், நான் இறந்தே போயிட்டேன், செத்தேன். அடியேற்கு அருளியது அறியேன், அடியவர்களுக்கெல்லாம் நீ அருளினப்பா. அந்த அவன் அருள் செய்த தன்மையெல்லாம் நான் வந்து அறிஞ்சுக்கிறேன். ஆறேன் என்னால் முடியலையே, அறியேன் பருகியும் ஆறேன். நீ எனக்கு அந்த அருளினதை நான் இன்னும் கொஞ்சம் கூட நான் இன்னும் பருகவே இல்லையேப்பா, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த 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 சுவை என்ன அப்படிங்கிறத கொஞ்சோண்டு கொடுத்த, அது இப்போதான் உள்ளே போன மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஆனால் என்னால் அதை முழுமையாக உரைய மு உணர முடியலையே, அது அதுக்குள்ளே நீ வந்து போயிட்டியே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, பருகியும் ஆறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன். இன்னும் அதை விழுங்கின மாதிரி இருக்கு, எனக்கு அது ஒன்றுமே பண்ண முடியலையே, என்னால் அமைதியாக இருக்க முடியலையே, நான் என்னப்பா பண்ணுறது, என்ன பண்ணுறது நான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. செழும் தன் பார்க்கடல் திரை புரை வித்து. நான் வந்து என்ன சொல்கிறாரு, செழும் தன் பால்கடல் புரைதரை வித்து, செழுமையாகி அந்த குளிர்ந்த அந்த பாற்கடல்ல அப்படி அலைகள் வந்து அப்படி தோன்றுதுப்பா. அந்த அலைகள் வந்து அப்படி தோன்றுது, சாதாரண கடல் இல்லையா, செழும் தன் பாற்கடலில் திரை புரை வித்து அப்படி அப்படி தோன்றுதான். அவருடைய அந்த ஆற்றாமையை மாணிக்கவாசகர் அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. இன்னொரு தடவை நாம் வந்து பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்க்கலாம். சொல்லுவது அறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் எனச் செய்தது தெரியேன் ஆ செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழும் தன் பார்க்கடல் திரைபுரை உத்து. நான் வந்த நீ வந்த நீ வந்த அந்த பேரானந்தத்தை நான் அனுபவிச்சேன். அதை எப்படி எடுத்துரைக்கிறது, என்ன பண்ணுறது, என்ன எனக்கு எதுவுமே தெரியல. நீ வந்து வாழ்கப்பா, நீ நல்லா இருக்கணும்ப்பா. ஆனால் நீ வந்து பண்ணினது முறையா? ம் நீ என்னை இதை என் என்னைய வந்து ஆட்கொண்ட எல்லாம் பண்ண, ஆனால் இப்படி என்னைய விட்டுட்டு போயிட்டியேப்பா, நான் நான் என்ன பண்ணுவேன்? முறையோ இது, நீ என்னைய பண்ணது வந்து முறையா? நீ பண்ணது முறைதானா? நான் அறிவேன்ப்பா, எனக்கு தெரியல. நீ என்னை ஆட்கொண்ட விதத்தை என் நான் வந்து இன்னும் முழுசாவே அதை புரிஞ்சுக்கலையேப்பா, எனக்கு ஒன்றுமே விளங்கலை. ஆ நான் மடிந்தேன். நீ இப்படி போயிட்டீன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் இறந்தே போயிடுவேனே. நீ நீ அருள் எனக்கு புரிஞ்ச, அது இன்னும் எனக்கு அறிவுக்கு போகவே இல்லையேப்பா. அதாவது ஒரு ஒரு ஏதோ ஒரு காம்படிஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நாம் வந்து என்ன பண்ணினோம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே ஆஹாஹா நீங்கள் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நம்மளை தூக்கி கொண்டாடி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் நமக்கு என்ன நடந்ததுன்னே ஒரு நிமிஷம் புரியாது இல்லையா? அது மாதிரி மாணிக்கவாசகருக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு வந்தாரு, இவர் தான் சிவபெருமான்னு தெரிஞ்சு தன்னை ஆட்கொண்டாரு. அந்த ஆனந்தம் தாங்க முடியல, அந்த உடம்பால அந்த அத்தனை பேரின்பத்தை தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது திடீர்னு எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு கூட்டிட்டு இவரை மட்டும் விட்டுட்டு போனா அவர் என்ன பண்ணுவார்? ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பத்து குழந்தைன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மா அப்பா ரொம்ப நாள் கழிச்சு வராங்க. அது வந்து அம்மா அப்பான்னா வருவாங்கன்னு தெரியும், அது ஒரு விதத்துல இதுன்னு வச்சுக்கோங்க. ஐயோ அம்மா அப்பா வந்துட்டாங்க, இனிமேல் நமக்கு கவலையே இல்லைடா அப்படின்னு அந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அந்த குழந்தை மீதி ஒன்பது குழந்தைங்களையும் கூட்டிட்டு இந்த ஒன்றை மட்டும் விட்டுட்டு போனா அந்த குழந்தை என்ன பண்ணும்? அழத்தானே அழும். மாணிக்க வாசகருக்கும் அதே நிலைமை தான். அப்பா இப்படி பண்ணிட்டியேப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஆற்றா மேல புலம்புறாரு. அவருடைய புலம்பல் தானே அந்த திருவாசகமே. இந்த திருஅண்ட பகுதியில எப்படி இறைவன் வந்து தன்னை ஆட்கொண்டாரு அப்படிங்கிறத எவ்வளவு வரி வரியா வரி வரியா இறைவனுடைய பெருமைகளை சொல்லி, அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா, அவன் யாருக்கெல்லாம் அகப்பட மாட்டான் தெரியுமா, அப்பேற்பட்டவன் எனக்காக வந்தானே, வந்ததை என்னால தாங்க முடிஞ்சுதா, எப்பேற்பட்ட இன்பம் அது, இந்த சின்ன உடம்புக்குள்ள தாங்க முடியலையே, ஒவ்வொரு உறுப்பும் அப்படி தேனுக்குள்ள ஊறின மாதிரி இனிப்பா வச்சானே அவன், இப்படி எல்லாம் பண்ணிட்டு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு உம் என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டானே. ஆ அடியேற்கு அருளியது அறியேன், பருகியும் ஆறேன், விழுங்கியும் உள்ளகில்லேன். ம் பருக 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 உன்னோட அருள்ங்கிறத தெவிட்டாததேப்பா. உண்ண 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 அது போதுமானதா இல்லையா? அது அது வேணும் வேணும் கேட்டுட்டே இருக்குமே. இப்போ ஒரு தடவை போகிறோம், தில்லைக்கு போகிறோம், நடராஜரை பார்க்குறோம், அடுத்த தடவை ஒரு தரிசனம் இருக்குது வரீங்களான்னு கூப்பிட்டா ஆ எல்லாம் பார்த்தாச்சு போதும் அப்படின்னு அந்த மனசு கேட்குதா? நூறு தடவை பார்க்கலாமா, இன்னும் பார்க்கலாமா, இன்னும் பார்க்கலாமா? சுவாமி பார்க்கறதுங்கிறது நமக்கு தெவிட்டாதது. எத்தனை முறை இந்த கண்களுக்குள்ள வாங்கி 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 வச்சுக்க முடியுமோ அத்தனை தடவை வாங்கி வச்சுக்கணும். இன்னைக்கு நாம இங்க இருந்தாலும் நினைச்சோன்னா திருவாரூர் தியாகராஜனோ நடராஜனோ நம்ம கண்ணு முன்னாடி வருவாங்க இல்லையா? அப்ப அத்தனை தடவை நம்ம வாங்கி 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 வச்சுக்கணுமே. அந்த இன்பம் வந்து தெவிட்டிடுமா? இது நாம வந்து ஒரு சுவாமியை கோவிலில் பார்க்குறோம், ஒரு கற்சிலையாக பார்க்குறோம், ஒரு விக்கிரகமாக பார்க்குறோம். அதுக்கே நமக்கு வந்து இந்த நிலைமையில இருக்க அந்த சுவாமி, அதுவும் சுவாமி தான், அதுக்குள்ளே இருக்கிறவனும் இறைவன் தான், எல்லாமே பாவம் தானே, நம்மளுடைய நம்பிக்கை தானே. ஆனாலும் அந்த கோவிலுக்கு போகிறதோ இதுவோ நமக்கு வந்து சலிக்கவே மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நேரடியாக இறைவன் வந்து ஆட்கொண்ட இறைவனை விட்டா மாணிக்க வாசகருக்கு எப்படி இருக்கும்? அதைத்தான் அவர் சொல்றாரு. அந்த பரமனை வந்து அந்த சிவபெருமானை வந்து அடைஞ்சிட்டு அவனை அவனிடத்துல இருந்து பெருக்கெடுத்து வருகிற அந்த பேரானந்தத்தை வந்து விளக்குவதற்கு யாரால இது முடியுமா? நான் இறைவனை இப்படியெல்லாம் பார்த்தேன் பார்த்தேன் பார்ப்பேன். நாம ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மாணிக்கவாசகர் இப்படி கதறி நமக்கு சொல்லியிருக்காரு, நமக்கு புரியணும் புரியணும் புரியணும். அவர் அடைஞ்ச ஆனந்தத்தை, அவர் அடைந்த அந்த அந்த துக்கத்தை வந்து இறைவனை பிரிஞ்ச அந்த வருத்தத்தை வந்து நம் நமக்கும் புரிகிற மாதிரி மாணிக்கவாசகர் தான் எப்படியெல்லாம் இருப்பேன், நீ இல்லாட்டா நான் என்ன பண்ணுவேன், நான் இறந்தே போயிடுவேனே, இந்த உடம்பு எதுக்கு, நான் உன்னோடல்லப்பா வரணும், நீ தானே என்னைய கூட்டிட்டு போகணும், எல்லாரையும் கூட்டிட்டு போனியே, என்னைய மட்டும் விட்டுட்டியே அப்படின்னு அப்படி ஆற்றாமையால் அந்த சொல்ற அந்த ஒரு இதை வந்து அவருடைய பக்தியை, இறைவன் மேல் வச்சிருக்கிற அன்பை இந்த வரிகள் வந்து நமக்கு தெளிவாக காட்டுறது. அவருடைய தெய்வீக இயல்பு என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வரிகளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு மாணிக்கவாசகர். சொல்லுவது அறியேன் வாழி முறையோ, என்னத்துன்னு நான் சொல்றது, இது இது நீ வாழ நீ நீ வாழ்றது நீ நீ வாழ்கப்பா, நீ வாழ்க முறையோ, நீ பண்றது இப்படி முறையா, தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது, நான் என்னப்பா பண்ணுவேன், நான் ஒரு நாய் இவிட நாய பிறவி நாயினே நானப்பா, அப்பேற்பட்ட எனக்கு வந்து நீ காட்சி தந்து எல்லாம் பண்ண, ஆனால் என்னை நீ விட்டுட்டு போயிட்டியேப்பா, தெரிய எனக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியலையே, நீ பிரிஞ்சு போனதை இப்போ நினச்சா நான் இறந்து போயிடுவேன் போல்கியே, செத்தேன் அடியேற்கு அருளியது அரியேன், எல்லா அடியாரையும் கூட்டிட்டு போனியேப்பா, என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டியேப்பா, ம் அரிய பருகியும் மாறேன், நீ கொடுத்ததெல்லாம் என்னால் கொஞ்சம்தான் குடிச்சிருக்கேன், பருகியிருக்கேன், கொஞ்சம்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம்தான் அனுபவிச்சிருக்கேன், கொஞ்சம்தான் உன்னுடைய அந்த புகழை உன்னுடைய அருளை வந்து விழுங்கியிருக்கேன், என்னால் முடியலையேப்பா, இன்னும் இன்னும் நான் என்ன எல்லாமே இருக்கேன், இன்னும் இன்னும் நான் உன்னைய கொண்டாடணுமே, என் பக்கத்தில் நீ இல்லாமல் போயிட்டியேப்பா. செழும் தன் பார்க்கடல் திரைபுரை வித்து, எப்படி அந்த பார்க்கடல்ல அந்த அலையானது அப்படி மேலே எழுந்து வந்து அப்படி இது பண்ணுமோ அடிக்குமோ, அப்படி இறைவனுடைய அருள் வந்து என்னை அடிச்சிருக்கணுமே, நான் இருந்திருக்கணுமே, என்னைய விட்டுட்டியேப்பா நீனு, நான் உன்னை விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆற்றாமை, இறைவன் தன்னைய பிரிஞ்சிட்டான் அப்படிங்கிற அந்த வருத்தத்தை இந்த வரிகளில் மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக விளக்கியிருக்காரு. நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.